கிழிஞ்ச வலைக்கு புது வலையும் தருவாங்களாம், பரிசுகளும் பாராட்டுகளும் தருவாங்களாம்ப்பா. இப்படிலாம் நாம செஞ்சோம்னா கடல் பசுவை பாதுகாப்பதற்கான முன்னோடி கிராமமா நம்ம கிராமம் தானப்பா இருக்கும். அதனாலதான்ப்பா சொல்றேன், இந்த கடிதத்தை படிச்சுட்டு எனக்கு பதில் கடிதம் எழுதுங்கப்பா. இப்படிக்கு அன்பு மகள் அரும்புகள்.
கடல் பசுவாம் நம்ம கிராமத்துக்கு கிடைச்ச ஒரு அரிய பொக்கிஷம். நம்ம பாக் சிலசந்தி பகுதியில் இருக்கக்கூடிய அற்புதமான அந்த அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடிய அரிய வகை இனத்தை பாதுகாக்கணும். எதனால அப்படின்னா, வருங்கால நம்ம சந்ததிகளுக்கு மீன்பாடு நல்லா கிடைக்கணும் அப்படின்னா இந்த கடல் பசு இருக்கணும். கடல் தாழைகள் எங்க அதிகமா இருக்குதோ அங்கதான் கடல் பசு இருக்கும். அப்பேற்பட்ட கடல் தாழைகள் நம்ம பகுதியில் அதிகமா இருக்கு. எதுக்கு சார் கடல் தாழைக்கும் கடல் பசுக்கும் சம்பந்தம்? ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மண்ணை தின்னு புல்லு வளர புல்லு ஆடு திங்க ஆட்ட மனுஷன் திங்க மனுஷனை மறுபடியும் மண்ணு திங்க இந்த உணவு சங்கிலி. அது போலதான் இந்த கடல் தாழையை சாப்பிட்டு இந்த கடல் பசு உயிர் வாழுது. அந்த கடல் தாழைகளை நண்டு, இறால், மீன் உற்பத்திக்கு பெரிதும் உதவியா இருக்கு. அப்பேற்பட்ட அந்த கடல் தாழைகள் கடலுக்கு என்ன நன்மை செய்யுது அப்படிங்கிறது ஒரு நல்ல பாட்டா கேட்கலாமா?